அக்கா, சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தாங்க இல்லையா, இதை பத்தி கருத்து என்னக்கா?
அவரை கொலை பண்ணா எத்தனை சீமானை கொலை பண்ணுவாங்க? ஒரு சீமானா கொலை பண்ணலாம். லட்சக்கணக்கான சீமா, கோடிக்கணக்கான சீமான் இருக்கு. எத்தனை சீமானை கொலை பண்ண முடியும்? அதெல்லாம் நெருங்கவே முடியாது. நான் மலையாளி, நான் தமிழ்நாடு கிடையாது.
அக்கா, இப்ப தெலுங்கர்லாம் சேர்த்து சீமானை வந்து பிரிவினைவாதம் பண்றாருன்னு போராட்டம் பண்ணாங்க, அதை பத்தி கருத்து என்னக்கா?
என்னோட கருத்துனா, தெலுங்குன்னா அவங்க பிரிவாதம் பண்ண மாட்டாங்களா? அவங்க ஊரில் அவங்களுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி சீமான் ஊரில் சீமானுக்கு முக்கியம், அவ்வளோதான். அவர் எங்கே போனாலும் அவரோட தான் கருத்து. இப்போ நான் மலையாளி, என்னோட ஊர் எனக்கு தான் முக்கியம். அந்த மாதிரி எந்த ஊருக்கு போகிறோமோ அவங்க அவங்க ஊர் அவங்க அவங்களுக்கு முக்கியம். நன்றி.
சீமான் செய்யற அரசியல் கரெக்டா?
கரெக்டானதாங்க.
அக்கா, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சீமான் வந்து பிரிவினைவாதம் பண்றாரு, சீமான் வந்து தெலுங்கர்களை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இதை பத்தி உங்க கருத்து என்னக்கா?
அதாவது வந்துட்டு தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் கலாச்சாரம் எல்லாமே மறந்து போகிற அளவுக்கு வந்துட்டு இப்போ தெலுங்கர்களும் தெலுங்கர் முன்னேற்றமும் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க பரவி கிடக்கு. இது இவ்வளவு நாட்களாக மக்களுக்கும் தெரியலை, அதை கவனிக்காமையும் விட்டுட்டோம், நம்ம விட்டுட்டோம், அது நம்மளோட தவறு. அதன் காரணமாக அவங்க வந்துட்டு இப்போ அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறத துணை துணை கொண்டு நம்மளை எதிர்க்க பார்க்குறாங்க. சில சில பேர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க, கொலை மிரட்டல் கூட விடுக்கிறாங்க. நான் கூட இன்னைக்கு ஈரோடு வீரப்பன் சத்திரத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் செந்தமிழன் சீமானை வந்துட்டு கொலை பண்ணிடுவோன்னு சொல்லி ஒரு தேனியை சார்ந்த ஒரு தம்பி அவர் வந்து இணையவழியில் வந்துட்டு மிரட்டல் விடுத்திருக்காரு. அது நான் வ- வழக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். காவல் நிலையத்தில் போயிட்டு நான் வழக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து பயமுறுத்தி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து தமிழர்கள் மேலே பயம் இல்லை அப்படின்றத மட்டும்தான் காட்டுது.
எத்தனை சீமானை இவங்க கொலை மிரட்டல் பண்ணி என்ன பண்ண முடியும்? நம்ம மண்ணை நம்ம ஆளணுங்கிறது சரியான கருத்து. அதில் எந்த ஒரு உடன்பாடும் எந்த இது இல்லை. எத்தனை சீமானை கொலை பண்ணுவாங்க இவங்க? ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆனா தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு சீமானை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவங்களுடைய உரிமையை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அது அந்த உரிமையை வந்து நீங்கள் அவங்களுக்கான உரிமையை மட்டும்தான் நீங்கள் அவங்க எடுத்துக்கிற முடிஞ்சு, எங்களை மிரட்டுற தோணியில் எல்லாம் பண்ணாங்கன்னா தமிழர்களை வந்து இது ஒற்றுமைப்படுத்துகிற ஒரு போராட்டமாக நாங்கள் மாற்றுவோம்.
ஆனா சீமான் வந்து இனிமேட்டு தெலுங்கு தெலு தெலுங்கரை வந்து தாக்கி பேசக்கூடாது அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க அந்த ஆர்ப்பாட்டத்துல. அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து தேசம், தமிழ்நாடு எங்க நாடுன்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு எங்க நாடுன்னு சொல்லியிருக்காங்க, இது எப்படி பாக்குறீங்க?
இது புரிதல் இல்லாமல் பேசுகிறதுங்க. இதெல்லாம் பின்னாடி க திராவிட மாடல் அரசு வந்து பணத்தை கொடுத்து இவங்களை பேச சொல்கிறதுங்க. அவங்களுக்கே தெரியணும். இது மனசாட்சி இருந்தால் நாங்கள் இந்த கட்சி வந்து அனைத்து உயிர்களுக்கான கட்சின்னு தான் பேசியிருக்கிறோம். ஒரு நாளும் தெலுங்கு தெலுங்கர்களுக்கு எதிராக நாங்கள் பேசினதில்லை. தெலுங்கு தெலுங்கரை பற்றியும் அண்ணன் பேசினதில்லை. யாரையும் வந்தேரியும் கூட பேசினதில்லை. எல்லாருமே நாங்கள் சகோதரத்தை பார்க்குறோம். இனிமேலும் பார்ப்போம். இந்த இரநூறுவா சில்லறைகள் சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆனா, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அதுல வந்து சீமான் வந்து பிரிவிதவாதம் கொண்டு வராரு, சீமான் பேசக்கூடாது அப்படிலாம் கருத்துக்களை முன் வச்சாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதுல அந்த திராவிடர் அப்படிங்கிறதே தெலுங்கர் தான். தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் அவங்க திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படின்னே வச்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே அவர்கள் தான். பெரும்பான்மையான அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்னு எல்லா அதிகார பதவியிலையுமே வந்து அவங்க தான் வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழர்கள் கைக்கு வந்து அந்த அதிகாரம் வந்து வரணும். அண்ணன் வந்து பிரிவினைவாதம் எங்கேயுமே பேச கிடையாது. நாம் தமிழர் கட்சி கட்சியிலேயே நிறைய என்ன சொல்றது முக்கியமான நிர்வாகிகள், மாநில ஒருங்கிணைப்பாளர் அளவில் வந்து பிரமொழியாளர்கள் வந்து இருக்கிறாங்க. நம்ம எங்கேயுமே பிரமொழியாளர்களை வந்து அந்நியர்களாகவோ இல்லை வந்து அவர்களுக்கு எதிராகவோ பிர பிரிவினைவாதம் வந்து பேசவே இல்லை. அதாவது வந்து வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆனால் ஆளும் உரிமை வந்து தமிழர் எங்களுக்கு மட்டும்தான் உண்டுன்னு தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரோமே தவிர, நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை கொள்கையை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் ஆட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமானதான். இந்த குற்றச்சாட்டு ஆரம்ப காலத்திலிருந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா கட்சியை புரிந்து கொண்டவர்கள், கட்சி யாருக்காக செயல்படுதுன்னு புரிந்து கொண்ட பல பிரமொழியாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து இருக்கிறாங்க. இதை பேசக்கூடியவர்கள், இந்த அண்ணனுக்கு மிரட்டல் விடுக்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கு இனவெறியர்கள் தான் இந்த ஒரு மாதிரியான ஒரு இது மிரட்டல்களை வந்து தமிழ்நாட்டில் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் வந்து இந்த இனவெறியை தூண்டுனாங்க அப்படின்னா, தமிழர்கள் வந்து அவர்களுக்கு எதிராக திரும்பினாங்க அப்படின்னா இது வந்து தமிழக அரசியலை வந்து வேற மாதிரி போகும். அதனால வந்து நீங்க அவர்கள் மிரட்டல் இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம்.